ஹாஸ்டல் வார்டன் எந்த ரெஸ்பான்சிபிளுமே எடுக்கல. பையனை போட்டு அடிச்சு வெளியே சொல்லக்கூடாத மாதிரி சித்திரவதை செஞ்சிருக்காங்க. எல்லாம் தூங்க மாட்டான். என்னை விடுங்க, என்னை விடுங்க, என்னை விடுங்கன்னு கத்துறான் அந்த பையன்.
நைட்னா தூங்கும்போது தண்ணி தண்ணி எடுத்து ஊற்றுறானுங்க. கெட்ட பழக்கமாக பண்ணுறானுங்க. படுக்க முடியலங்க.
இந்த பையன் இல்லாத அட்டூழியம் பண்ணுறாங்க ஹாஸ்டலில். நம்ம வந்து கவர்மெண்ட் ஹாஸ்டல், நம்ம எங்ககிட்ட வசதி இல்லை. கவர்மெண்ட் ஹாஸ்டல் சொல்லி தான் நம்ம வந்து நம்பி சேர்க்குறோம். நம்பி சேர்த்து இந்த பையன் எவ்வளவோ டார்ச்சர் அனுபவிச்சிருக்கான். ஹாஸ்டல் வார்டன்கிட்ட போய் இந்த பையன் சொல்லவும் ஹாஸ்டல் வார்டன் சார் எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளுமே எடுக்கல. அவர் ஹாஸ்டல் வார்டன் சொல்லி எந்த ரெஸ்பான்சிபிளும் எடுக்கல. நைட் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் இந்த பையனை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. பண்ண கூப்பிட்டுருக்கானு. இந்த பச்சை பையனுக்கு என்ன சார் தெரியும்? இந்த பையனை பண்ண கூப்பிட்டுருக்கானுங்க. அந்த வெளியே சொன்னால் வெக்க கேடி மூணு பசங்க. சப்போஸ் என் பையன் செத்தே போயிருந்தானா நான் எங்கே சார், நான் என்ன என்ன சார் பண்ணுறது? ம் நான் என்ன சார் நான் பண்ணுறது?
அடிச்சவங்க மது போதையில் இருந்தாங்களா?
அது இந்த வயசில் ஹாஸ்டலில் வந்து தண்ணி, கஞ்சா, பீடி எல்லாமே இந்த பசங்க குடிக்கிறானுங்களாம். இதை ஹாஸ்டல் வார்டன்ட்ட சொல்லவும் சார் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஹாஸ்டல் வார்டன் சொல்கிறாப்புல. அதுக்கு நான் திருப்பிட்டு கேட்டேன், சார் எல்லாமே பண்ணுறாங்கன்னா அப்புறம் எதுக்கு சார் நீங்கள் ஹாஸ்டல் வார்டன்னா அவர் ஃபோனை கட் பண்ணிட்டாப்புல. இது வந்து மீண்டும் மீண்டும் தொடரக்கூடாது சார். இந்த பையனும் முதலும் கடைசியுமா இருக்கட்டும்.
விட மாட்டுறாங்க. நைட்டு எழுப்பி தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி எழுப்பி விட்றாங்க. நைட்டு தூங்க முடியல. டே நைட்டு ஒரு மணிக்கு எழுந்து ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு என்ன அடிக்கிறாங்க. துணி துவைக்க சொல்கிறாங்க. நைட்டு எழுந்திரிச்சு பண்ணுறாங்க. பாத்ரூம் கூப்பிட்றாங்க. நைட்டு நைட்டு தனியாக கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி கழட்டுறா அது கழட்டுறான்னு சொல்லி நான் ரூமில் தனியாக வந்து கட்டில் படுக்க, அதெல்லாம் நீ கீழே போட்டுற, நான் ஏன் நீ எந்த எந்த கர் ஜாதிரா அப்படின்னு கேட்குறாங்க சார். வார்டன்ட்ட சொன்னால் வார்டன் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டுறாரு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.